ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் என்னெல்லாம் செய்யலாம். கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய உடல்நிலைகளை பொறுத்து அவங்களால இந்த விஷயங்களை வந்து செய்ய முடியாமல் கூட போகலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு எளிமையாக என்ன மாதிரியான வழிபாடுகளெல்லாம் செய்யலாம், என்ன மாதிரியான பூஜைகளை செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிவனுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி அப்படின்னாலே என்னங்க? சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழிக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி கண் விழிக்க முடியாதவர்கள் இதை மட்டும் செஞ்சு பாருங்க போதுங்க, ஈசனுடைய அருளை முழுமையாக உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா கண் விழித்து வந்து வழிபாடு செய்யணும். சிவனை சிவராத்திரியில வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலரால் பார்த்தீங்கன்னா இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாமல் போகும். அப்படி இருக்கக்கூடியவங்க சிவனுடைய அருள் முழுமையாக கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டங்களை நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த வருடத்தில் 2025வது வருடம் மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு குளிச்சுட்டு வீட்டினுடைய பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி வைத்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து பின்னாடி சிறிது வில்வ இலைகளை படுத்து சிவனை வந்து மனதார வழிபாடு செய்யணும். வீட்டோட பூஜை அறை அமைதியாக அமர்ந்து சிவசிவா அப்படின்னோ அல்லது ஓம் நமச்சிவாயோ என்று வாய் விட்டு நீங்கள் சொல்லணும். சுமார் 1 மணி நேரம் அமைதியாக அமர்ந்து இந்த மந்திரத்தை வாய் விட்டு நீங்கள் சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை ஒன்று போதும் சொன்னீங்கனாலே போதும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சிவனுடைய அருள் உங்களுக்கு எளிமையாக வந்து கிடைச்சிடும். அதாவது இந்த பிரபஞ்சத்தையே ஆளக்கூடியவர் அப்படின்னா அது எம்பெருமான் ஈசன் தாங்க. அப்படிப்பட்ட ஈசனுடைய அருள்வை நீங்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மகா சிவராத்திரியில் கண் விழித்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முடியாதவர்கள் என்ன செய்யணும் அப்படின்றத முன்னாடியே சொல்லியாச்சு, அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் முழுக்க முழுக்க இது போல் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் நல்ல ஒரு பலனானது கிடைக்கும். மகா சிவராத்திரி நாளில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நாளில் 4 கால பூஜைகளானது நடக்கும் இல்லையா? அந்த நேரம் என்ன, அந்த டைமில் நீங்கள் என்ன மாதிரியான விரதங்களெல்லாம் கடைப்பிடிக்கணும், வழிபாட்டு முறைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இது போன்ற விஷயங்கள் வந்து தெரியறது கிடையாது. இந்த 4 கால பூஜை அப்படின்றது எப்படி இருக்கும், என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யணும், அதை செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாளைய தினத்துக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒருவேளை உங்களில் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்கள மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டே கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலுமே கூட வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய சிவராத்திரி, அதாவது இந்த சிவராத்திரி மாசி மாதத்தில் தேய்பிறை அன்னைக்கு தான் வரும். இந்த மகா சிவராத்திரி சிவபெருமானுக்கான முக்கியமான ஒரு விரத நாள்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய தாண்டவத்தை காணக்கூடிய கொண்டாட்டமான நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாங்க. இந்த ஆண்டு சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. முந்தைய நாளாக இருக்கக்கூடிய 25ஆம் தேதி பிரதோஷ நாளாக வந்திருக்கு. இந்த தோஷங்களை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் தான் பிரதோஷம். அன்றும் மறுநாள் அடுத்த நாள் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரியானது உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ மகா சிவராத்திரி அன்னைக்கு உபவாசம் இருக்கணும், அதாவது பட்டினி இருக்க நேரிடும். அதனால் ரெண்டு விரதங்களையும் சிரமம் இல்லாமல் கடைபிடிக்கிறது எப்படி, 4 கால பூஜை நேரம் மற்றும் வழிபாட்டு முறைகள் எப்படி, என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்றத பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. 26ஆம் தேதி காலையில் இருந்து மகா சிவராத்திரி விரதத்தை வந்து நீங்கள் தொடங்கலாம். முந்தைய நாளான பிரதோஷத்தன்று மாலை 6 மணிக்கு விரதத்தை வந்து நிறைவு செய்துட்டு எளிமையான உணவுகளை ஏதாவது எடுத்துக்கோங்க. 26ஆம் தேதி காலையில் மீண்டும் விரதத்தை வந்து தொடங்கணும். அதாவது வீட்டிலிருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் மௌன விரதம் வந்து கடைபிடிக்கலாம். அதே 26ஆம் தேதி காலை எழுந்து குளிச்சுட்டு சிவபெருமானுடைய படம் இருக்குது வீட்டிலன்னா அதுக்கு முன்னாடி அமர்ந்து சிவபெருமானுடைய பதிகங்கள் எதுவும் இருக்குன்னா அதெல்லாம் படிங்க. மாலையில் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை திரும்பவும் வந்து குளிச்சுக்கோங்க. சிவராத்திரியினுடைய 4 கால பூஜை நேரம் எப்படின்னா, முதல் காலம் இரவு 7:30 மணிக்கு தொடங்கிடும். ரெண்டாவது காலம் இரவு 10:30 மணிக்கு தொடங்கும். அதே மூன்றாவது காலம் நள்ளிரவு 12 மணிக்கும், நான்காவது காலம் அதிகாலை 4:30 மணிக்கும் தொடங்கும். இது ஒவ்வொரு சிவ ஆலயத்திற்கும் ஏற்ப வேறுபடலாம். நீங்கள் மகா சிவராத்திரி நாளில் சிவன் கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் அங்கே செய்யக்கூடிய வழிபாட்டை கண்டிப்பாக வந்து பின்பற்றணும். மேலும் வீட்டில் வில்வ இலைகளை வைத்து சிவாய நமக அப்படின்னு அர்ச்சனை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஸோ எளிமையாக செய்யக்கூடியவங்க இது மாதிரி செஞ்சுக்கோங்க. முதல் கால பூஜை செய்கிறவங்க 6 மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி அபிஷேகத்திற்கு வந்து தயாராகிக்கோங்க. வீட்டில் சிவபெருமான் சிலை அல்லது லிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகா சிவராத்திரிக்கு முதல் கால பூஜை அப்படிங்கிறது சிவபெருமானையும் பிரம்மதேவர் பூஜித்த காலம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முதல் கால பூஜையில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்து பாசி பருப்பு கலந்த சர்க்கரை பொங்கலால் நீங்கள் நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சிங்கன்னா ரொம்பவே சிறப்பானது. அடுத்ததாக இரண்டாவது காலம், இது சிவபெருமான மகாவிஷ்ணு வழிபாடு செய்த காலம்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளில் நீங்கள் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து பாயசம், கற்கண்டு பொங்கல் இதெல்லாம் ஏதாவது செஞ்சு படைச்சிக்கலாம். அபிஷேகம் செய்கிறதுக்கு பஞ்சாமிர்தத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. மூன்றாம் கால பூஜை, சுவாமியோடு இருக்கக்கூடிய சர்வ சக்தி படைத்த அம்பாளை வந்து வழிபட்ட காலம் இதுதான். அதனால் மகா சிவராத்திரி நாளில் மூன்றாம் காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை லிங்கோத்ப காலம் நேரம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. பிரம்மனையும் விஷ்ணுவையும் வீழ்த்தியவர் லிங்கேத்பர். இந்த நேரத்தில் லிங்கத்திற்கு தேன் கொண்டு அபிஷேகம் செய்து வில்வ இலையால் நீங்கள் அர்ச்சனை செய்து எள் சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
அடுத்ததான் நான்காவது கால பூஜை. தேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள் உள்ளிட்ட எல்லா ஜீவராசிகளுக்கும் சிவபெருமான வழிபட்ட காலமாக இந்த காலம்தான் சொல்லப்படுது. ஸோ இந்த டைமில் கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து அந்த சாதத்தில் நெய் விட்டு வந்து படைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இது போல் எளிமையான விஷயங்களை நீங்கள் இந்த டைமில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் வந்து செய்யக்கூடியவர்களும் தாராளமாக வந்து செய்யலாம். அதே மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த 4 கால பூஜையிலும் திருவாசகத்தை முழுமையாக வந்து படிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய புண்ணியம் வந்து கிடைக்கும். காலையில் 6 மணிக்கு தீப ஆராதனைகள் செய்து சிவராத்திரி விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கோங்க. இப்போ நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்த உணவுகளையெல்லாம் உட்கொள்ளலாம். இருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக தூங்கவே கூடாது. 27ஆம் தேதி மாலை 6 மணிக்கு சிவனை மீண்டும் வழிபட்டு சிவராத்திரி வழிபாட்டை நிறைவு செய்யணும். 26ஆம் தேதி மற்றும் 27ஆம் தேதி மாலை சிவராத்திரி வழிபாட்டை தான் நிறைவு செய்யணும். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா தூங்கவே கூடாது. கோவில்களில் வழிபாடு செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா வில்வ இலைகளை அபிஷேகத்திற்கும் பால் மற்றும் தேன் போன்றவற்றையெல்லாம் அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுங்க. கோவில்களில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்கள் சாப்பிடலாம், தவறு கிடையாது. அதாவது இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பூலோக மக்களுக்கு ஒரு வர பிரசாதமான ஒரு நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா சிவபக்தர்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் அடையறதுக்காக காத்துட்ருக்காங்க. சிவபக்தர்கள் எதிர்பார்த்த காலத்தை நம்ம நெருங்கிட்டோங்க. நாளைக்கு மகா சிவராத்திரி, கண்டிப்பாக சிவனை வழிபாடு செய்யுங்க. அதாவது 26ஆம் தேதி மாலை 6 மணிலேருந்து 27ஆம் தேதி காலை 6 மணி வரைக்குமே கண் விழிப்பதை வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அப்படி கருதக்கூடிய நபர்கள் குறைந்தது மூன்றாவது கால பூஜைன்னு சொல்லக்கூடிய அந்த லிங்கோத்பவராக சிவன் காட்சி கொடுத்த நேரத்தில் மட்டுமாவது நீங்கள் கண் விழித்திருங்க. சொல்லப்போனால் 11:45 இருந்து நள்ளிரவு 1 மணி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் விழித்திருந்து வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நேரம்னா அது இந்த நேரம் தான். இந்த மூன்றாவது கால பூஜை நேரத்தில் நிச்சயமாக நம்ம முழித்திருக்கணும். கோவில்களில் சிவபக்தர்களுக்கு திருநீரும் ருத்ராட்சமும் நம்ம வாங்கி கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீட்டில் இருந்து எம்பெருமான வழிபாடு செய்யக்கூடியவர்களும் இந்த லிங்கோத்பவர் வழிபட்ட அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து முழிச்சிருங்க. திருவாசகம் படிங்க. இல்லைன்னா வந்து ஓம் நமச்சிவாய் அப்படின்ற இந்த மந்திரமே போதுங்க. இதுக்கு இணையான மந்திரம் வேறு எதுவுமே வந்து கிடையாது. ஸோ வீட்டில் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் ஒருவேளை எங்களால் ஃபுல்லாகவே வந்து கண் முழிக்க முடியாது அப்படின்ற நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். எல்லா பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சிவபெருமானுடைய அருளை உங்களால் முழுமையாக வந்து பெற முடியும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. குறிப்பாக இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றியும் 4 கால பூஜை முறைகளை பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இப்போ தான் முதன்முறையாக அந்த 4 கால பூஜை முறைகளை பற்றி நாங்கள் கேள்வி போடுறோம் அப்படின்றவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.